திராவிட மாடல் ஆட்சி நூறு நாளில் தூக்கி எறியப்படும் என பாஜக மாநில தலைவர் nainar nagendran தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
அம்மையார் குப்பத்தை பற்றும் விசைத்தறி விசைத்தறியாளர்களுக்கு கூலி உயர்வு வேண்டும், தமிழகம் முழுவதும் ஒரே மாதிரியான கூலி உயர்வு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. விவசாயிகளுக்கு டிராக்டர் மற்ற இதெல்லாம் மானிய விலையில் கொடுப்பது போல் எங்களுக்கும் மானிய விலையில் மற்ற இதர பொருட்கள் கிடைக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள் வீடு கிடைக்கணும், நிரந்தரமாக வேலை வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரையில் ஆந்திர மாநிலத்தில் அறுபது சதவீதம் இருந்தால் அறுபது எழுபது சதவீதம் இருந்தால் அவர்கள் வந்து ஆயிரத்தி இரநூறுவா இங்கே கொடுக்குறாங்க, அங்கே ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதுபோல் அதுவும் வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்படி கல்லூரிகள், பள்ளி கூடங்கள் இல்லை, கழிவறைகள் இல்லை, போக்குவரத்து வசதிகள் இல்லை அப்படின்னு மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குறைகள் நிறைய குறைகள் இந்த நிறைய இந்த பகுதியை பொறுத்த நிறைய குறைகள். இந்த ஆட்சியை பொறுத்து மட்டும் ஏரி குளங்கள் தூர்வாரல, அதாவது மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணீர், மலையில் வரக்கூடிய தண்ணீர் வந்து எல்லா இடங்களுக்கும் வரணும். ஆனால் எல்லா இடங்களையும் ஆக்கிரமிப்பு இருக்குது. ஆக்கிரமிப்புகள் அகற்ற வேண்டும்னு பல முறை எங்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம். இதுவரையிலும் ஒரு ஆக்கிரமிப்பு கூட எங்கேயும் எடுக்கல. நம்மட்டில் இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரு ஏரி, தாமரை ஏரிங்கிற ஏரி பக்கத்தில் சிப்காட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எல்லா கெமிக்கல்ஸ் அங்கே வந்து அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு கேன்சர் வருது. பெரிய திருமணமான பெண்களுக்கு குழந்தை மகப்பேறு குழந்தை உருவாக முடியாத ஒரு சூழ்நிலை, மலட்டுத்தன்மை ஏற்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஆட்சியில் எதுவுமே கண்டுக்கல. அவங்க ஒரே என்னன்னா திரும்பி ஆட்சிக்கு வரணும், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.